அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நாளிலே தருமபுரி சில்லாரஅள்ளியை சேர்ந்த ஸ்ரீ குரு அவர்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றமைக்காக இன்றைக்கு நமக்கு காலை உணவு அளித்திருக்கிறார்கள். ராகவேந்திரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படித்தவர். அவர்கள் எந்த நல்ல நோக்கத்திற்காக இந்த உணவு அளிக்கிறார்களோ அந்த நோக்கம் நிறைவேறும்படியும், ஸ்ரீ குரு அவர்கள் ஞானத்திலும் அறிவிலும் தேர்ச்சி பெற்று கல்வியிலும் தேர்ச்சி பெற்றமைக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்வோம். அனைவருமாக சேர்ந்து வாழ்க வளமுடன் சொல்லுங்கம்மா. ரைட், பொதுவான பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன் சொல்லுங்கம்மா.